மனம் எனும் மாய தேவதை பாகம் பன்னிரண்டு, தேவதை தரிசனம். மனசுல தீய எண்ணங்கள், கீழ்த்தரமான எண்ணங்கள், தவறான எண்ணங்கள் இதெல்லாம் வரும்போது நாம என்ன பண்ணணும், அதை எப்படி கையாளணும்? நல்ல சிந்தனையோ கெட்ட சிந்தனையோ உங்க மனசுல எப்பவுமே பல சிந்தனைகள் வந்துகிட்டே இருக்குங்க. ஆனா அது எதுவுமே நீங்களா சிந்திக்கிறது இல்ல. சும்மா வைக்கப்பட்ட ஒரு ரேடியம் எப்பவுமே ஒரு கதிர்வீச்சை வெளியிட்டுக்கிட்டே இருக்கும்ன்றது எப்படி அறிவியல் உண்மையோ, பிரவுனியன் மோஷன்ல துகள்கள் எப்பவுமே அங்கேயும் இங்கேயும் அலைந்து கொண்டே இருக்கும்ன்றது எப்படி அறிவியல் உண்மையோ, அப்படித்தான் நம்ம மனசுலயும் சதா எண்ணங்கள் வந்து கொண்டே இருக்கும். ஆனா அப்படி வரக்கூடிய எண்ணங்கள் எல்லாமே நம்முடைய சிந்தனைன்னு நாம குழப்பிக்கிறது தான் மனிதன் செய்யக்கூடிய தவறு. எப்படி கவனமே இல்லாம நம்ம இதயம் துடிக்குதோ, எப்படி கவனமே இல்லாம நம்ம ஜீரண மண்டலம் வேலை செய்தோ, எப்படி கவனமே இல்லாம நம்ம சுவாசிக்கிறோமோ, அதே மாதிரிதான் கவனமே இல்லாம நம்ம மனசுக்குள்ள சிந்தனைகள் வந்துகிட்டும் போய்கிட்டும் இருக்கும். பகல் நேரம் முழுக்க உள்வாங்கின வெப்பத்தை இரவில் வெளியிடும் ஒரு பாறையை போல வாழ்க்கையில டெய்லி நம்ம கவனத்துக்கே வராம உள்வாங்கக்கூடிய தரவுகளை நம்ம மனசு பகல்ல சிந்தனையா வெளிப்படுத்துது, இரவுல கனவா வெளிப்படுத்துது. மனசு பகலில் காணும் கனவு சிந்தனை, இரவில் சிந்திக்கும் சிந்தனை கனவு. இதுல நல்ல சிந்தனை, கேவலமான சிந்தனை, குற்ற சிந்தனை, வக்கிர சிந்தனை, புனித சிந்தனை, இது எல்லாமே அடங்குங்க. இதுல இப்போ நான் சொல்ல போறதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. உங்க கவனமே இல்லாம உங்க மனசுக்குள்ள வர்ற சிந்தனைகளுக்கு நீங்க ரியாக்ட் பண்ணாத வரைக்கும், நீங்க மறுவினை ஆற்றாத வரைக்கும் அந்த சிந்தனை உங்களுக்குள்ள எந்த பாதிப்பையுமே ஏற்படுத்தாது. ஆனா அதுக்கு நீங்க சின்னதா ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுத்துட்டா அந்த சிந்தனை உங்களை இறுக்கி பிடிச்சுக்கும். இப்போ உங்க மனசுக்குள்ள ஒரு கீழ்த்தரமான சிந்தனை வருதுன்னு வச்சுக்கோங்க. நீங்க அப்ப என்ன பண்ணணும், அதை எப்படி கையாளணும்? அந்த மாதிரி சிந்தனை உள்ள வந்த உடனே நாம செய்ய வேண்டிய முதல் காரியம் அதை கவனிக்கிறது தான். ஒரு கேவலமான சிந்தனை உள்ள வந்த உடனே அதை ஏதோ படம் பாக்குற மாதிரி உத்து கவனிச்சுக்கிட்டே இருக்கணுங்க. ச்சே, எவ்வளவு மட்டமான சிந்தனை நமக்குள்ள வருது, ஐயோ இப்படி ஒரு கெட்ட எண்ணம் நம்ம மனசுக்குள்ள வருது அப்படின்னு அதுக்கு நீங்க மறுமொழி கொடுத்துட்டீங்கன்னா அவ்வளவுதான், நீங்க காலி. அந்த கெட்ட எண்ணம் உங்க மனசுலயே தங்கிடுங்க. குறிப்பா ஒரு விஷயத்த வேணா வேணான்னு சொல்ல சொல்லதான் நம்ம மனசு அந்த எண்ணத்தை ஆழமா பிடிச்சுக்கும். அதுதான் மனசோட இயல்பே. ஆனா எந்த பதிலுமே சொல்லாம அதை உத்து கவனிச்சுக்கிட்டே இருந்தா அங்க ஒரு மேஜிக் நடக்கும். அது எப்படி தானா வந்ததோ அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பின்வாங்கி கடைசியில அது மறைந்தே போகும். மனம் தேவதையா தரிசனம் தர்றது அந்த கணத்துலதான். ஒருவேளை மீண்டும் அந்த எண்ணம் வந்தா மறுபடியும் அதே மாதிரி உத்து கவனிங்க. இப்படி மனசை உத்து கவனிக்கிறதுன்றது ஒரு கலை. ஆரம்பத்துல இது எப்படின்னே உங்களுக்கு புரியாம இருக்கலாம். நாளாக நாளாக இது கைகூடும். அன்பு, ரசனை, ஆனந்தம், மகிழ்ச்சி போன்ற நேர்மறை ஆற்றல்களை மென்மேலும் தக்க வைக்க கோபம், பொறாமை, வன்மம் போன்ற எதிர்மறை ஆற்றல் மறைந்து போகவும் இது உதவும். இதற்கு இப்போ ஒரு எளிய பயிற்சி சொல்றேன் பாருங்க. இப்போ நீங்க ஒரு ரோஜாவை பாக்குறீங்க.
அந்த ரோஜாவை பார்த்ததும் அந்த ரோஜாவோட அழகு உங்க மனசுக்குள்ள ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணும். ஒரு குழந்தையோட சிரிப்பு, ஒரு சூரிய உதயம், ஒரு ஓவியம்னு இப்படி ஒவ்வொன்றும் நமக்குள்ள ஒரு வகை குதூகலத்தை உண்டாக்கும். அந்த சந்தோஷமான நேரத்துல எல்லாம் நம்ம மனசுக்குள்ள உண்டாகிற மாற்றத்தை நம்ம உத்து கவனிக்கணுங்க. இப்போ ஒரு நல்ல சங்கீதம் கேக்குறீங்க, அது உங்க மனசுக்குள்ள ஒரு இதமான உணர்வை உண்டாக்கும். அப்போ சட்டுன்னு கண்ணை மூடி மனசுக்குள்ள ஆழ்ந்த அந்த உணர்வை உத்து கவனிச்சு அதோட ஒன்றி போகணும். இப்படி தொடர்ந்து பயிற்சி செய்யுங்க. இதே போல கோபம், பயம், வெறுப்பு இதெல்லாம் வரும்போது அதை உத்து கவனிச்சு அது நம்ம மனசுக்குள்ள செய்யக்கூடிய மாற்றங்களை கவனிக்கணும். அப்படி செஞ்சா என்னவாகும் தெரியுமா? நேர்மறை ஆற்றல் நமக்குள்ள தங்கும், எதிர்மறை ஆற்றல் விலகும். அது எப்படி இது தங்கும் அது ஓடும்னு கேட்டா அதுதாங்க மனசோட இயல்பு. இப்போ ஒரு பெரிய வீடு இருக்கு. அந்த வீட்டுக்கு விருந்தாளி வரும்போது அந்த வீட்டுக்காரர் விருந்தாளிய சரியா கவனிக்கலைன்னா என்னவாகும்? விருந்தாளி வர்றது குறைஞ்சு போகும். அதே வீடு அங்க திருடன் வர்றத அந்த வீட்டுக்காரர் சரியா கவனிக்கலைன்னா என்ன நடக்கும்? திருடன் வர்றது அதிகமாகும். இதையே ரிவர்ஸ்ல கூட சொல்லலாங்க. அந்த வீட்டுக்காரர் யார் வந்தாலும் நல்லா கவனிப்பா இருப்பா அப்படின்னா திருடன் வரவே மாட்டான். நல்ல விருந்தாளிகள் மட்டும் அதிகமா வருவாங்க. இது நம்ம மனசுக்கும் பொருந்துங்க. சோ உங்க மனசுக்குள்ள யார் வந்தாலும் நல்லா கவனிங்க. நல்லவை தங்கும், தீயவை விலகும். நீங்க கத்துக்க வேண்டிய ஒரு முக்கியமான சூட்சுமம், மனசை எப்பவுமே கவனி. புத்தர் தன்னுடைய சீடர்களுக்கு ஒரு நாள் முழுக்க நீ என்ன வேலை செஞ்சாலும் மனசையும் கவனிச்சுக்கிட்டே இருன்னு சொன்னாரு. அப்படி செஞ்சா தூக்கத்துல கூட உங்களால உங்க மனசை கவனிக்க முடியும். எண்ணங்கள்ல நாம ஏன் இவ்வளவு ஜாக்கிரதையா இருக்கணும் தெரியுமா? தொடர்ந்து நாம யோசிக்கிற எண்ணம் தான் செயலா மாறுது. தொடர்ந்து நாம செய்யற செயல் தான் பழக்கமா மாறுது. தொடர்ந்து நாம செய்யற பழக்கம் தான் நம்முடைய குணமா மாறுது. நம்முடைய குணாதிசயம் தான் நமக்கான ஒரு சூழலை உருவாக்குது. அந்த சூழல் தான் அவனுடைய விதியை எழுதி அவனுடைய வாழ்க்கையை நிர்ணயிக்குது. சோ நம்முடைய எண்ணங்கள் எப்பவுமே உயர்வாக இருக்கட்டும். மனசை பத்தி இப்போ ஒரு மகா ரகசியம் சொல்றேன் பாருங்க. இந்த பிரபஞ்சம் முழுக்க மனிதர்களுடைய எண்ணங்கள் பரவி இருக்கு. அதுல நல்ல தரமான, வலிமையான, அன்பான சிந்தனையும் உண்டு, கேடுகட்ட சிந்தனையும் உண்டு. உங்களுடைய மூளை எதை பற்றி தொடர்ந்து சிந்திக்குதோ அது சம்பந்தமான தகவலை இந்த பிரபஞ்சத்திலிருந்து உங்க மூளையால உறிஞ்சி எடுக்க முடியும். அது உங்களுக்கே தெரியாத உங்களுடைய திறனுக்கே அப்பாற்பட்ட ஒரு தகவலா கூட இருக்கலாம். ஆனால் அதை இந்த பிரபஞ்சத்திலிருந்து உங்க மூளையால உள்ளிழுக்க முடியும். மனம் ஒரு கருவியை போன்றதுன்னு முதல் பாகத்துல சொன்னேன்ல. எந்த ஒரு கருவியை வாங்கினாலும் அந்த கருவியை கையாளுறது எப்படி, அதை பராமரிக்கிறது எப்படின்னு ஒரு கையேடு இருக்கும்ல, ஒரு வழிமுறைகள் இருக்கும்ல. அதே போல மனசை சரியா பயன்படுத்தவும் ஒரு சில வழிமுறைகள் இருக்கு. அது என்னென்னு பார்க்கலாமா?
பொதுவாவே இந்த உலகத்துல நல்ல மனசு எப்பவுமே நல்லதை நினைக்கும், கெட்ட மனசு எப்பவுமே கெட்டதை நினைக்கும் அப்படின்னு ரெண்டு மனசுலாம் இல்லைங்க. நல்லது கெட்டதுன்னு ரெண்டுமே கலந்த மனசுதான் நம்ம கிட்ட இருக்கு. மனசோட இயல்பே அப்படித்தான். நல்ல மனசு நல்ல சிந்தனை ரெண்டும் கலந்திருந்து அந்த கெட்டதையும் தாண்டி நாம நல்லவங்களா இருக்கிறது தான் சிறப்பு. ஒரு ஃபுட்பால் கேம்ல கோல் கீப்பர்னு யாருமே இல்லைன்னா அப்போ கோல் அடிக்கிற வீரனுக்கு எந்த பெருமையுமே இல்லை. கோல் கீப்பர்னு ஒருத்தன் தடையா இருந்து அவனை தாண்டி ஒருத்தன் கோல் போட்டாதான் அந்த விளையாட்டு வீரன் சிறந்த விளையாட்டு வீரன். அப்போ நம்ம மனசுக்குள்ள நல்ல மனசு கெட்ட மனசு ரெண்டும் கலந்தே இருக்கு. இதுல எது ஜெயிக்கும்? இதே கேள்விய ஒரு சீடன் தன்னுடைய குரு கிட்ட வேற விதத்துல கேட்டான். குருவே, நான் ரெண்டு மாடு வளர்க்கிறேன். அதுல ஒரு மாடு நல்ல மாடு, இன்னொன்னு கெட்ட மாடு. ஒருவேளை ரெண்டுக்கும் சண்டை வந்தா எந்த மாடு ஜெயிக்கும்னு கேட்டான். அதற்கு அந்த குரு என்ன சொன்னார் தெரியுமா? நீ எந்த மாட்டிற்கு அதிகமாக தீனி போடுகிறாயோ அந்த மாடு ஜெயிக்கும்னு சொன்னாரு. இது நம்ம மனசுக்கும் பொருந்துங்க. குற்ற உணர்வு உங்க மனசோட வளர்ச்சியை பாதிக்கும். ஒருபோதும் நாம கொல்லக்கூடாத ஒரு உணர்வு குற்ற உணர்வு. இருட்டை எதிர்க்க நாம இருட்டை பற்றி யோசிக்க கூடாது, வெளிச்சத்தை பற்றி தான் யோசிக்கணும். தீமையை எதிர்க்க நாம நினைக்க வேண்டியது தீமையை பற்றி அல்ல, மாறாக வலிமையானதை பற்றி, நல்லதை பற்றி சிந்திக்கணும். உங்களால ஒரு விஷயம் முடியும் நினைச்சாலும் முடியும், உங்களால ஒரு விஷயம் முடியாதுன்னு நினைச்சாலும் முடியாது. ரெண்டுமே உண்மைதான் ஒரு ஆராய்ச்சியாளர் சொல்றாரு. இதற்கு ஒரு உதாரணம் சொல்றேன் பாருங்க. ஒரு மனிதர் ரொம்ப குட்டை, ரொம்ப ரொம்ப குள்ளம். அவருடைய குரல் வேற ஏதோ பெண் குரல் போல கீச்சு குரலா இருக்கும். வாழ்க்கையில எத்தனை இடத்துல இதனால அவருக்கு தலைக்குனி வேறு பெற்றிருக்கும்னு யோசிச்சு பாருங்க. ஆனால் அந்த மனிதர் நாம குட்டையா இருக்குமே, நம்ம குரல் பெண் குரல் போல இருக்கேன்லாம் கவலைப்படலைங்க. அதையெல்லாம் தாண்டி அவர் நிறைய விஷயங்களை தன்னுடைய துறையில சாதிச்சாரு. இன்னைக்கு ஏகப்பட்ட இளைஞர்களுக்கு அவர் தான் ரோல் மாடல். அவர் தான் சச்சின் டெண்டுல்கர். ஒருத்தருக்கு நடிகன் ஆகணும், எப்படியாவது படத்துல நடிக்கணும்னு ஆசை. அவரும் நிறைய இடங்கள்ல சான்ஸ் கேட்டு போறாரு. ஆனா எல்லாருமே அவரை நிராகரிக்கிறாங்க. ஒரு சின்ன வேடம் கூட தரமாட்டாங்க. ஏன் என்ன ரிஜெக்ட் பண்றீங்கன்னு கேட்டதுக்கு டைரக்டர்ஸ் எல்லாம் ரெண்டு காரணம் சொன்னாங்க. ஒண்ணு, நீ ரொம்ப ரொம்ப உயரமா இருக்க. இன்னொன்னு, உன்னுடைய கண்ணுல ஒரு ஆண்மையே இல்ல, பொண்ணுங்க கண்ணு மாதிரி இருக்கு. உன்னோட உயரத்தையும் இந்த பெண்மை கலந்த கண்ணையும் பார்த்தா நீ ஒரு ஆம்பளை மாதிரியே தெரியலன்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணாங்க. ஆனா அவர் தன்னுடைய முயற்சியை கைவிடல. தன்னால முடியும்னு முழுசா நம்பி தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தாரு. சில படங்கள்ல சின்ன சின்ன வேடங்கள்ல நடிக்க சான்ஸ் கிடைச்சது. கொஞ்சம் கொஞ்சமா ஹீரோவாகி இப்போ மிகப்பெரிய சூப்பர் ஸ்டாராவே மாறிட்டாரு. அவர் தான் ஹிந்தி உலகின் சூப்பர் ஸ்டார் அமிதாப் பச்சன். எந்த ஒரு கருவியையுமே கொஞ்ச நாளைக்கு ஒரு முறை பராமரிச்சுக்கிட்டே இருக்கணும். வருஷத்துக்கு ஒரு தடவை பராமரிக்க வேண்டியது ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை பராமரிக்க வேண்டியது, வாரத்துக்கு ஒரு தடவை பராமரிக்க வேண்டியது, டெய்லி பராமரிக்க வேண்டியதுன்னு பல வகை கருவிகள் இருக்குங்க. இதுல நம்ம மனசு தினமும் கண்காணிக்க வேண்டிய ஒரு கருவி. அதை பராமரிக்கக்கூடிய செயலுக்கு பேர் தான் சுய ஆய்வு அல்லது சுய விமர்சனம். ஒவ்வொரு நாளும் நாம நம்மளையே ஆய்வு செஞ்சு இன்னைக்கு நம்ம செஞ்சதுல நல்லது என்ன, கெட்டது என்ன, நாம மாத்திக்க வேண்டியது என்னன்ற ஆய்வு ரொம்ப ரொம்ப முக்கியம். இது தவிர ஒவ்வொரு வினாடியும் நம்ம மனசுக்குள்ள ஓடக்கூடிய எண்ண ஓட்டத்தை கவனிச்சபடியே இருக்கிறது ஒரு நல்ல பயிற்சி. எப்போதுமே மகிழ்ச்சியா இருக்கணும், எப்போதுமே நேர்மறை சிந்தனைகளோட இருக்கணும்ன்றதும் ஒரு பயிற்சி தான். பயிற்சி மூலமா கார் ஓட்டி பழகுற மாதிரி, பயிற்சி மூலமா பைக் ஓட்டி பழகுற மாதிரி, பயிற்சி மூலமா எப்பவுமே பாசிட்டிவா இருக்கணும்ன்றதையும் நம்முடைய இயல்பான பழக்கமா கண்டிப்பா நம்மளால கொண்டு வர முடியும். இந்த இயற்கை நமக்கு கொடுத்துள்ள ஒரு வலிமையான கருவி, மிகப்பெரிய கொடை, மிகப்பெரிய பரிசு இந்த மனசுதான். இதை நாம தவறாக கையாண்டால் அது நம்மை அழித்தொழிக்கும் பிசாசு. இதையே நாம சரியா புரிஞ்சுக்கிட்டு சரியாக கையாண்டால் அது வரங்களை அள்ளி கொடுக்கும் தேவதை. இதை பார்த்துட்டு இருக்கிற எல்லாருக்குமே மனம் என்னும் மாய தேவதை தேவதையாக வசமாகி வாழ்வில் மிகப்பெரிய வெற்றியடைய என் வாழ்த்துக்கள்.